ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எட்டு தரமான வளர்ப்பு கன்று தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஒவ்வொரு கன்றுகளும் நல்ல தரமான வளர்ப்பு கன்றாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கன்றுகளுடைய ப்ரைஸும் அதேமாதிரி ரொம்ப ரொம்ப கம்மி தான். வாடகையிலையும் டிஸ்கவுண்ட் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெஸ்ட்டான ஆஃபரும் கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது எட்டு கன்று இருக்குது பாருங்கள். இந்த எட்டு கன்றும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு கன்றுகளுமே நல்ல நெட்டு வாட்டமாக நல்ல ஹைட் வெயிட்டில் பாருங்கள். கன்றுகள் தரமாக இருக்குங்க. கன்றுகளை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே பிடிக்கும். அவ்வளவு தரமான கன்று தான் எட்டு கன்றுகளும். இதனுடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதாவது மார்க்கெட் ப்ரைஸு தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால இந்த எட்டு கன்றுகளும் சேர்த்து வெறும் எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கே கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலேயும் வாடகையில் ஆறாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தராருங்க. எவ்வளோ வாடகை வந்தாலும் சரி அதிலிருந்து ஆறாயிரம் ரூபா கழிச்சிக்கிட்டு மீதி வாடகை நீங்கள் கொடுத்தா போதும். அதேமாதிரி ஆறாயிரம் ரூபா வாடகை வந்தாலும் நீங்கள் கொடுக்க தேவையில்ல. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஆஃபர் கொடுத்துருக்குறாரு. கன்றுகள் பாருங்கள், நல்ல கலர் விழுந்திருக்கு. எல்லா கன்றுகளுமே நல்ல ஜாதி கன்றுன்னு சொல்லியிருக்காருங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கன்றுகள் எல்லாம். தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான கன்று. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, நீங்கள் அப்படியே கால் பண்ணி பேசி அட்வான்ஸ் போட்டாலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து இறக்கிடுவார். அதே மாதிரி எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்கக்கூடிய கன்றுகள் இந்த எட்டு கன்றுகளுமே. இந்த எட்டு கன்றுகளும் நீங்கள் சேர்த்து வாங்குறதுனால மட்டும்தான் ஆறாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தராரு வாடகையில். அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த எட்டு கன்றுகளும் வாங்கிக்காங்க. பண்ண வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஆஃபர் இது. கண்டிப்பாக இந்த எட்டு கன்றுகளுமே நல்லா கறவை வர்க்கம் உள்ள கன்றுகள் தான். கிடாரி கன்றுகள் மட்டும் நம்ம சேனலில் சேல்ஸுக்கு கொடுக்கறதுனால பெஸ்ட்டான ஆஃபரும் கொடுக்குறாரு. அதே மாதிரி கன்றுகளுக்கும் ரேட் கரெக்டான ரேட் வச்சு விற்பனை செய்கிறாரு. நீங்கள் வேறு பக்கம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட இந்த மாதிரி தரமான கன்றுகள் இந்த விலைக்கு கிடைக்காது. அதனால் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கன்றுகள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி கன்று வேணுன்னா வாங்கிக்காங்க.